நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் weight to price calculator, price to weight, litre to price, price to litre இதே போல் calculator ஐ எந்த ஒரு அப்ளிகேஷனுமே இல்லாமல் கூகுள் ஷீட்டில் எப்படி நீங்கள் வழக்கம் போல் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். This video sponsored by SBO Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, இப்போ இதுக்கு நீங்கள் ஓனாக ட்ரை பண்ண நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பேசிக்காக வந்துட்டு calculator நல்லா பயன்படுத்த தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்ற பட்சத்தில் weight to price அப்படின்றத ப்ளே ஸ்டோரில் அப்ளிகேஷனுக்கு நிறைய இருக்குது. அதை வச்சுட்டு நீங்கள் சிக்கன் weight ஆகட்டும், இல்லை கோட்டு, இந்த மாதிரி ஏதாவது ஆடு மாடு எதாவது இருந்தாலும் அதோட weight, எடை போடுறது, இது எல்லாமே நீங்கள் கால்குலேஷன் பண்ண முடியும். ஸோ அந்த அடிப்படையில் இப்போ உதாரணத்துக்கு சிக்கன் ஸ்டால் வச்சுருக்கீங்க, இல்லை சிக்கன் நீங்கள் கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த calculator ரொம்பவே சுலபமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், உங்களோட கேஜி, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு கோழி கொடுக்க நினைக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த கோழியோட கிலோ, ஒரு கிலோவோட மதிப்பு என்ன விலையில் கொடுக்குறீங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிடுங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் 100ன்றதை மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒரிஜினலாக பார்க்கும்போது நாட்டுக்கோழி 350 400ன்னு போகுது, பிராய்லர் 200 ரூபாய்க்கு போகுது. ஸோ இப்போ வந்துட்டு நான் ஒரு 100ன்றதை கொடுத்துருக்கேன். எதுக்காகனா உங்களுக்கு அளவு டக்குன்னு தெரியணுன்றதுக்காக. இப்போ weight பாருங்கள், நான் 2.5 கிலோ weight கொடுத்துருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் 250 ரூபா ஆகுது. உதாரணத்துக்கு நீங்கள் அரை கிலோ weight கூட போடலாம், இல்லை 100 கிராம் கூட weight போடலாம். 100 கிராம்னா 0.1 வச்சிங்கன்னா உங்களுக்கு 100 கிராமாக மாறிடும். இப்போ பாருங்கள், நான் 100 கிராமுக்கான weight போடுறேன். 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 10 ரூபா வருது. இதே போல் உங்களுக்கு விலை தான் தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்க, யாராவது அதிகப்படியான அளவில் வாங்கிட்டு வந்துட்டீங்க, உங்களுக்கு கணக்கு சரியாக வரலை. இப்போ வந்துட்டு என்கிட்ட ஒரு 1000 ரூபாய் இருக்குது, நான் வந்துட்டு இப்போ 1000 ரூபானா கிலோ வந்துட்டு 50 ரூபாயில் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எத்தனை கிலோ வரும் அப்படின்ற மாதிரி கணக்கு வரணும். ஸோ அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு அதெல்லாம் சிரமம் பட வேண்டாம். இப்போ பாருங்க, இங்கே 2515 ரூபாய்க்கு வாங்கியிருந்தால் கிலோ 100 ரூபாய் மேலே கணக்கு போடும்போது 25 கிலோ 150 கிராம் வருது. உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும்.
உங்களுக்கு நான் அளவு கூட நான் வேரியண்ட்டாக ஷோ பண்ணி காட்டுறேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், இங்கே 100 ரூபாயா, இங்கே 100 ரூபா காட்டுறேன். இப்போ 100க்கு 100 1 கிலோ வரணும். இப்போ பாருங்கள், 1 கிலோ வந்துடுச்சு. 1 கிலோ நம்ம வாங்கியிருக்கோம். அதாவது 1 கிலோவோட விலை 100 ரூபா, நம்ம வாங்கினது 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம் அப்படின்னா நமக்கு 1 கிலோ ஆகுது. ஸோ இதே போல் உங்களுக்கு தெரியணுன்றதாக நான் சிம்பிளாக வந்துட்டு இதே போல் பேசிக்கான ஃபார்மேட்லேயே நம்பர் வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்ததுமே புரிஞ்சிக்கலாம். அடுத்தது பாருங்கள், இப்போ உதாரணத்துக்கு மண்ணெண்ணெய், சீமெண்ணெய், டீசலு, தேங்காய் எண்ணெய், கல்லெண்ணெய், இதே போல் எண்ணெய்களை நீங்கள் விற்கிறீங்க வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதோட அளவுகளையும் நீங்கள் இங்கே தெரிஞ்சிக்க முடியும் சுலபமாகவே. இப்போ ஒரு லிட்டரோட விலை 100 ரூபான்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. இப்போ நீங்கள் 5 லிட்டரு வாங்கினீங்கன்னா 500 ரூபா ஆகுது. அதே ஒரு 800 மில்லி வாங்கினீங்கன்னா, இது 800 மில்லின்றது பாயிண்ட்டு முன்னாடி வைக்கணும், பாயிண்ட் வைக்காம மட்டும். இப்போ பாருங்கள், பாயிண்ட் வச்சுட்டேன். 800 மில்லின்னா 80 ரூபா ஆகுது. இதே போல் நீங்கள் வெயிட் டு ப்ரைஸும் calculator யூஸ் பண்ணலாம். அடுத்து ப்ரைஸ் டு லிட்ரு, இது நீங்கள் வந்துட்டு விலையை சொல்லி ஒரு லிட்டரோட விலை எவ்வளோன்றதை சொல்லி, அதாவது இந்த ரெண்டாவதாக பார்த்த calculator எந்த அடிப்படையில் வேலை செய்யுதோ அதே போல் உங்களுக்கு வந்துட்டு இது லிட்டருக்கு வேலை செய்யும். இது வந்துட்டு நீங்கள் என்ன ஐட்டத்தை நீங்கள் விற்கிறீங்க, என்ன ஐட்டம் இல்லை ஏதோ ஒரு லிக்விட் ஐட்டம் இதே போல் நீங்கள் விற்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பால் இந்த மாதிரி எதா வேணுமாலும் இருக்கலாம். அந்த ஐட்டத்தை விற்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் சுலபமாக கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இந்த நாலு கால்குலேட்டரும் பார்த்தீங்கன்னா கூகுள் ஷீட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணுங்கிறவங்க டவுன்லோட் பட்டனை பயன்படுத்தி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்யூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி நண்பா.